அனைத்தையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி வழி நடத்துகின்ற அந்த ஏகனை போற்றி புகழ்ந்தவனாக அவனிடமே அனைத்து நன்மைகளுக்காகவும் பிரார்த்தனை செய்து இந்த முழு உலகிற்கும் தூதராக பலரை அனுப்பி வைத்து மக்களுக்கு வழிகாட்டி, மேலும் இறுதியாக இறை தூதர் முகமது நபி அவர்களை இந்த மக்களுக்காக தலைவராக்கி, மேலும் அவர்கள் சொன்ன அந்த நற்செய்தியினை பின்பற்றி அதையே பிற மக்களுக்கும் உபதேசித்த நல்லடியார்கள் மீதும், இங்கே குழுமியிருக்கிற நம்மவர்கள் மீதும், ஏனைய இதை கண்டுகொண்டிருக்கிற அனைத்து மக்கள் மீதும் அந்த படைத்தவனின் அனைத்து அருள் வளங்களும் உண்டாகட்டுமாக. சுமார் 2 நாளில் மட்டும் ஒரு 6-7 பேர் தொடர்பு கொள்கிறாங்க ஃபோனில். அவங்க குழந்தை 20 வருஷமாக போதைக்கு அடிமையாயிருக்கு. எத்தனை வருஷமா? 20 வருஷமாக போதைக்கு அடிமையான ஒரு குழந்தையை பற்றி ஒரு தாய் பேசுகிறாங்க. அந்த தாய்க்கு வயசு 68. அந்த தாய் வந்து படிக்கிறதுக்கு வர்றாங்க. இப்போ இந்த வேதம் படிக்கிறதுக்காக ஏறக்குறைய 15 வருஷம் நம்ம தொடர்பில் இருக்கிறாங்க. இந்த தாய்மாருடைய குணத்தை பாருங்கள். அவங்க இந்த சத்திய செய்தியை புரிஞ்சுக்கிறதுக்காக வர்றாங்க, படிக்கிறாங்க. 65 வயசில் எக்ஸாம் எழுதுறாங்க அந்த அம்மா. ஆனால் குழந்தை 20 வருஷமாக வழி தவறி இருக்கிறாரு, அதை நம்மகிட்ட இருந்து மறைக்கிறாங்க. குழந்தைங்களுடைய தவறுகளை மறைக்கிறதுனால ஏற்படக்கூடிய விளைவு என்னாச்சு அப்படின்னு சொன்னால், அந்த குழந்தைக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அதுவே அவங்க வீட்டு பெண்ணுக்கு இது மாதிரி ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்களான்னு யோசிக்கணும் அந்த பெற்றவங்க. இன்னொரு வீட்டு பொண்ணுக்கு அந்த குழந்தையும் கட்டி, அந்த பையனை கட்டி கொடுத்து 2 குழந்தையும் கொடுத்து அந்த அம்மா வாழவும் முடியாமல் மீளவும் முடியாமல் இந்த குடியாரனோட தனி குடித்தனம் வச்சுட்டாங்க. இவங்களோட இருந்தாலாவது பாதி சண்டை இவங்க அம்மாவோட போவோம், மீதி சண்டை பொண்டாட்டியோட போயிருக்கோம். தனி குடித்தனம் வச்சுட்டாங்க. அந்த பொண்ணு ஒரு கட்டத்துக்கு மேலே குழந்தைங்களோட வெளியேறிடுச்சு விட்டுட்டு. அப்போ என்ன சொல்கிறாங்க அந்த அம்மா ஃபோன் பேசும்பொழுது, நல்ல குணம் உள்ளவங்க, அப்போ கூட அந்த குழந்தையை விட்டு கொடுக்காத குணம் அவங்கள என்ன எங்கே கொண்டு போய் விடுதுன்னா மருமகளை குறை சொல்கிறாங்க. விட்டுட்டு போயிட்டாப்பா, அவ விட்டுட்டு போயிட்டாப்பா. சரிங்க, உங்கள் பொண்ணாக இருந்தால் என்ன சொல்லியிருப்பீங்க? இந்த மாதிரி ஒரு நிலைமையில அங்கேயே இருந்து சாவுன்னு சொல்லுவீங்களா? விட்டுட்டு தான் வருவாங்க. இது மாதிரி குழந்தைகள் செய்யக்கூடிய தவறுகளை மறைப்பதுடைய விளைவு என்ன நிலைமை ஏற்படுது அப்படின்னு சொன்னால், எல்லாரையும் சேர்த்து கெடுத்துடுறாங்க, எல்லாருக்கும் சதி செய்கிறாங்க. ஆனால் இவங்க வேதத்தோட தொடர்பு வச்சு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டில் ஒரு வேத பாடசாலை நடக்குது. இவங்க இந்த மனவழியை போக்கிக்கிறதுக்காக தான் இதில் நெருங்கியிருப்பாங்க போல இருக்கு. ஆனாலும் குழந்தைய கவனிக்க விட்டுட்டாங்க, வேற ஒருத்தவங்க மேலே பாரத்தை போட்டாங்க. அதே அன்னைக்கே சாயந்தரம் இன்னொருத்தவங்கள்ட்ட இருந்து கால் வருது. என் பையன் வந்து 2.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான். எத்தனை லட்சங்க? 2.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான். அவங்க மனைவி 1.75 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க. மொத்தம் ஏறக்குறைய 4 லட்ச ரூபா சம்பளத்துக்காரங்க.
ஆனால் நிம்மதி இல்லை. என்னங்க நிம்மதி இல்லை? பையன் அவன் வாங்குற சம்பளத்தையும் சூதாட்டத்தில் விட்டுறான், பொண்டாட்டி நகை மொத்தத்தையும் சூதாட்டத்தில் விட்டுட்டான், இன்னும் எவ்வளோ இருந்தாலும் போடுறேன்றான், ஆனால் வெளியே வர மாட்டேங்கிறான். அவங்க அப்பா ஒரு காலேஜ், அவங்க அப்பா ஒரு ஸ்கூல் வச்சு நடத்துகிறாரு, பிரபலமான ஒரு குடும்பத்தை சார்ந்த பின்னணியில் உள்ளவங்க. அவங்க பிள்ளைங்க இந்த நிலைமையில் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரே நாள் ஒரே நைட்டில் இப்படி வழிகட்டு போகிறதெல்லாம் கிடையாது. எப்படி அந்த முதல் சம்பவம் 20 வருஷமாக வழிகட்டு இருக்கிறாங்களோ, இந்த பையனும் கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி தான் இருந்திருப்பான். தங்கச்சிக்கிட்ட உரிமையாக உன் பொண்ணை கொடு, இவர் பையன் இப்படி கெட்டு போயிட்டான்னு இவருக்கு தெரியுது, வெளியே எங்கேயாவது கொடுத்தா பிரச்சனை வரும், தங்கச்சின்னா மண்டையில் குட்டி குட்டி நம்மளே வச்சுக்கலாம், அந்த பொண்ணோட வாழ வச்சிடலான்ற இவர் ஒரு இவராக யோசனை பண்ணி என்ன பண்ணுறாரு, இந்த பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கையை கெடுத்து அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தை, இவங்க ரெண்டு பேருக்கு நடக்கிற சண்டையை பார்த்து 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 அந்த 6 வயசு குழந்தை மனநலம் பாதிக்கப்பட்டுச்சு. ஒரே அடித்தடி சண்டை தான் நடக்கும். லட்சம் லட்சமாக போச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? அவங்க போட்டு வந்த நகை முடிஞ்சிருச்சு, இந்த பொண்ணு சம்பாதிக்கிற சம்பாத்தியம் முடிஞ்சு போச்சு, அந்த பையன் சம்பாதிக்கிற சேர்த்து அழிச்சிடுறான். அப்போ இதெல்லாம் எங்கேருந்து வருது அப்படி அப்படின்னு சொன்னால், நீ வாரத்தில் ஒரு நாள் குடித்தா தப்பு இல்லை, வாரத்தில் ஒரு நாள் குடித்தா தப்பு இல்லை, கொஞ்சமாக லாட்டரி டிக்கெட் வாங்கினா தப்பு கிடையாது. எப்படி கொஞ்சமாக லாட்டரி டிக்கெட் வாங்கினா தப்பு கிடையாது, அளவு கடந்துடக்கூடாதுங்க, லிமிட் வச்சுக்கணும். ஆனால் கொஞ்சமாக செய்யலாம். அந்த கொஞ்சமாக செய்யலாம்ங்கிறதுக்கு அனுமதி கொடுக்க போய் தான் என்ன பண்ணுறாங்க, அளவு கடந்து போயிடுறாங்க. சமீபத்தில் ஒரு பஞ்சாயத்து வருது, கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு மாதமாகவும், கல்யாணம் பண்ணி ஒரு மாதம் ஆகுது, ஒரு மாதத்தில் ஒரு நாள் கூட தங்கலை அந்த மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வருது. வீட்டில் தங்கவே இல்லை, பொண் வீட்டில், அதாவது பெண்ணோட கூட தங்கவே இல்லை. சரி, இவர் எங்கே போகிறாரு? வேலைக்கு போகிறாரு. வேலைக்கு எல்லாரும் தாங்க போவாங்க. இல்லை இல்லை, வேலைக்கு போயிட்டாருன்னா அங்கே வந்து பார்ட்டி நடக்கும். 2000 பேர் வேலை செய்கிற ஒரு கம்பெனியில் இவரும் வேலை செய்கிறாரு. 2000 பேருக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சது 5 பேர் 6 பேருக்கு வந்து பிறந்த நாள் வருது. பிறந்த நாளில் நைட்டு அங்கே பார்ட்டி வைப்பாங்க, பிடிச்சிட்டு அங்கேயே படுத்துப்பார், அப்புறம் எங்கே இங்கே வருவார்? இது இப்போ நான் சொல்கிறது ஒரு முஸ்லீம் ஃபேமிலியோட பஞ்சாயத்து. சரிம்மா, இப்போ என்ன பண்ணலாம்? இல்லை, இதெல்லாம் இப்படி தாங்க இருப்பாங்க. யார் ஒரு பெண்ணுக்கு வந்து பேசுகிறாங்க, சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க, இப்படி தாங்க இருப்பாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இது அந்த காலம் மாதிரிலாம் வாழ முடியாதுல்ல. ஒரு லேடி சொல்கிறாங்க உட்காந்து பஞ்சாயத்தில், டெய்லி குடிச்சிட்டு அவர் அங்கேயே படுத்துப்பார், ஆனால் இங்கே வரமாட்டார், இப்படி தான் வாழ்க்கை, இப்படி தான் நடக்கும்ன்றாங்க. இதை ஏற்றுக்கு தான் வேணும், அது அந்த காலம் மாதிரிலாம் நடக்க முடியுமா அப்படின்னு ஒரு லேடிஸ் சொல்கிறாங்க, முஸ்லீம் ஃபேமிலி அவங்க. இப்படியெல்லாம் எங்ககிட்ட எல்லா குடும்பத்து பஞ்சாயத்துகளும் வரும், முஸ்லீம்லாம் கிடையாது, எல்லா மதத்தை சார்ந்தவங்களும் இப்போ தீர்வுக்காக வருவாங்க. அதில் இந்த முஸ்லீம் ஃபேமிலி இப்படி பகிரங்கமாக சொல்கிறாங்க. அந்த பொண்ணு கேட்குது, இதுக்கு ஏன் நான் இங்கே கல்யாணம் பண்ணி வரணும், நான் எங்கள் வீட்டிலே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. சரிங்க, நீங்கள் எதை பார்த்து இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க? அவர் வேலை செய்கிறது ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ், அதனால் கொடுத்தோம். சொந்த வீடு இருக்குது, அதை பார்த்து கொடுத்தோம். படிச்சிருக்காரு, அதை பார்த்து கொடுத்தோம். இவங்க குவாலிஃபிகேஷன் என்ன? படிப்பு இருக்குது, வசதி இருக்குது, வருமானம் இருக்குது, அதை பார்த்து கொடுத்துட்டோம். இஸ்லாம் இதே மாடலாக சொல்லுது. இதையெல்லாம் பார்த்து கொடுத்தா நீ உருப்படாமல் போயிடுவ, நல்ல குணம் இருக்கான்னு பார்த்து கொடு அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. பல காரணங்களுக்காக திருமணம் நடத்தப்படுகிறது. முகமது நபி சொல்கிறாங்க, 4 காரணங்களுக்காக திருமணம் நடத்தப்படுகிறது. ஆனால் அவனிடம் இறை அச்சமுடைய நற்குணம் இருக்குதான்னு பாரு, பார்த்து திருமணம் செய்து கொடு. இல்லைன்னா எல்லாம் வெளியில போயிடும். இந்த நற்குணம் மட்டும் இருந்ததுன்னா எல்லாம் உள்ள வரும். வசதி இல்லாமல் இருக்கலாம், கொஞ்சமான வருமானம் இவங்களை உயர்த்தும், சிரமங்கள் இருக்கலாம், நல்ல சூழல் ஏற்படும். ஆனால் எல்லாம் இருந்து இந்த நற்குணம் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க வாழ்க்கை நரகமாயிடும். இது தெளிவுபடுத்துது இஸ்லாம். பல இடங்கள்ல பேசுது இது சம்பந்தமா. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவல். இப்போ காலையில் வண்டி ஓட்டிட்டு வரும்போது ஒரு பையன் கால் பண்ணுறான். பாருங்க, நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இத்தனை சம்பவங்கள் நடக்குதுன்னா ஒரு நாளைக்கு எத்தனை சம்பவங்கள், எத்தனை ஃபேமிலி. ஏன் பெரும்பெரும் பணக்காரர்கள்லாம் சூசைட் பண்ணிக்கிறாங்கன்னா காரணமெல்லாம் இதுதான். பெரும் பணக்காரன், காஃபி டே கம்பெனிக்காரன் கேள்விப்பட்டிருப்பீங்க, நான் பல தடவை கூட சொல்லியிருக்கிறேன். அவ்வளோ பெரிய பணக்காரன் ஏன் சூசைட் பண்ணிக்கணும்? இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மக்கிட்ட கொஞ்சம் பொருளாதாரம் இருந்தால் கடன் விட்டு மீண்டுடலாம், கடன் விட்டு மீண்டுட்டோம்னா ஏதோ என் பொண்டாட்டி பிள்ளைங்களை நான் பாதுகாத்துருவேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமே. அப்போ அவன் ஏன் செத்து போனான்? 1300 கோடி ரூபாய் வருமானம், 350 கோடி, அதாவது 1300 கோடியா 350 கோடியா கவனம் இல்லை. அவ்வளோ பெரிய கோடிக்கு சொந்தக்காரன். அவனுடைய கடனை கணக்கிட்டு அவனுடைய சொத்தை கணக்கிட்டோம்னா சொத்து ஜாஸ்தி இருக்குது, கடன் கம்மியாக இருக்குது, அவனும் செத்து போயிடறான். இப்போ நம்ம ஊரில் சரவணாஸ்வருடைய ஓனரில் ஒரு ஓனர் சூசைட் பண்ணிட்டான், கேள்விப்பட்டிருப்பீங்க. அவனுக்கும் அதே மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. சரவணாஸ்வர் ஓனர்னா கொஞ்சமான ஆளா அவங்கெல்லாம் ஏன் செத்து போகிறாங்க? சரியான வழிகாட்டுதல், சரியான பார்வைகள் இல்லாதவுடைய விளைவு. இவங்க போய் தீர்வுக்கு எங்கே தேடி போவாங்கன்னா இதை விட பெரிய ஏமாத்துக்காரன்னு நம்பி போகிறாங்க. இந்த தீர்வை தேடி போகிறவங்க இதை விட பெரிய ஏமாத்துக்காரன் நம்பி போகும்போது அவங்க ஒரு சில மாடல்களில் இவங்களை ஏமாற்றி இருக்கிறதெல்லாம் பிடுங்கி தானாக செத்து போயிருன்னு நினைக்கிறாங்க. நேற்று ஒரு குடும்ப பஞ்சாயத்து, ஒரு அம்மா தன்னுடைய பேத்தியை கூட்டிகிட்டு வராங்க. பேத்தி 6ஆம் வகுப்பு படிக்குது. இவங்க அம்மாவையும் இந்த அம்மாவையும் தெரியும், இந்த குழந்தையுடைய அம்மாவையும் தெரியும். அதாவது அம்மா, மக, பேத்தி 3 பேரையும் நமக்கு தெரியும் ஏற்கனவே. வருத்தப்பட்டு என்னுடைய ஒரு 70 லட்ச ரூபா பணத்தை எங்கிட்ட இருந்து ஏமாத்திட்டு போயிட்டா மக, இந்த குழந்தை கருப்பா இருக்குன்னு விட்டுட்டு போயிட்டா, குழந்தை கருப்பா இருக்குன்னு விட்டுட்டு போயிட்டா. ஏம்மா உன் மக ரொம்ப அழகா கலரான்னு கேட்டேன் நான். ஏன்னா அவளையும் எனக்கு தெரியும், அவனும் கருப்பு தான், அவளும் அழகா இருக்க மாட்டா, அவ கருப்புன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாளாம். சரிம்மா இப்போ எங்கே இருக்கிறா? வேற ஒரு ஆணோட இருக்கிறா. இது இவ ஏன் உங்க வீட்டுக்கு வந்தா, கணவரை விட்டுட்டு இவ ஏன் இங்க வந்தா அப்படின்னா, சமைச்சு கொடுக்கறதுக்கு இவளுக்கு கஷ்டமா இருக்கு. மாமியார் வேலைக்கு போயிட்டு வந்து மாமியாரே சமைக்கணும்னு சொல்றா என் பொண்ணு.
சரிம்மா, நீ ஏன் அப்பயே விரட்டி விடலை? நான் அப்பாவை பேச்சு கேட்டதுக்கு தான் நான் இப்போ ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ என் பொண்ணை நான் அதட்டி அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிருந்தோம்னா அவள் வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்கும், நானும் ஏமாந்துருக்க மாட்டேன். இன்னைக்கு அவ அன்னைக்கு கோச்சிட்டு வீட்டுக்கு வந்தப்போ அவள் விஷயத்தை, தப்பான விஷயத்தை நான் சரின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டதுன்னு விளைவு குழந்தையை விட்டுட்டு இன்னொரு ஆணோட போயிட்டா. இன்னொரு ஆணோட போயிட்டால அவன் தான் 70 லட்ச ரூபாய் ஏமாத்தினாள். அவன் ஏமாத்துறான்னு தெரிஞ்சும் அவனோட அந்த பொண்ணு இருக்குது. அவன் யாருன்னா, இந்த மந்திரம் பண்ணுறேன், இது பண்ணுறேன், அது பண்ணுறேன்னு சொல்லி மக்களை ஏமாற்றுவாங்கல்ல, பாலக்காட்டை சார்ந்த ஒரு அந்த மாதிரி ஒரு ஏமாத்து பேர் வழிகிட்ட இவங்க போய் மாட்டிக்கிறாங்க. அவன் வீட்டுக்குள்ளே வந்து இவங்களோட தான் இருக்கிறான். இது பண்ணுங்க சரியாயிடும், அது பண்ணுங்க சரியாயிடும், ஒவ்வொரு பொய்யா சொல்லி சாப்பிட்றான். முதல்ல அவங்க அப்பா ரிட்டையர்ட் ஆகி ஒரு அமௌண்ட் வருது, அதான் அந்த 70 லட்ச ரூபா கிட்ட உள்ள தொகை. இதை அவங்க அப்பா அவங்க வீட்டில் வந்து பணம் பரிவர்த்தனைக்கு இவங்க தான் மக தானே போகிறா, என் குழந்தைய நீ பார்த்துக்க, அப்போ இந்த குழந்தை சின்ன பிள்ளையா இருக்குது, என் குழந்தைய பார்த்துக்க, அங்கே வந்தால் எங்கள் ஃப்ரீயாக இருக்க விட மாட்டான்னு சொல்லி அப்பாவை மட்டும் கூட்டிகிட்டு போய் கையெழுத்து போட வச்சு பணத்தை அடிச்சுட்டு போயிடுறாங்க. அதே ஊரில் அவங்க வேற ஒரு பக்கத்தில் இருக்கிறாங்க. இந்த பொண்ணும் நல்லா இல்லை, இந்த பொண்ணும் ஏமாற போகிறாங்கிறது தெரியாமல் அவங்க கூட இருக்குது. இப்படி ஏன் இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் ஏற்படுது அப்படின்னு சொன்னால், படைத்தவனுடைய வழிகாட்டுதலை புரிந்து கொள்ளாத ஒரு நிலைமை தான் மொத்தத்துக்கும் காரணம். நம்ம தீர்வு தேடுறதும் தப்பாக இருக்குது, நம்ம வழிகாட்டுதலும் தப்பாக இருக்குது, நாம் வழி நடக்கிறதும் தப்பாக இருக்குது. இப்போ எல்லாத்துக்கும் தீர்வு எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் படைத்தவனுடைய அந்த வழிகாட்டுதல் தான் இருக்குது. அப்போ படைத்தவனுடைய வழிகாட்டுதல் இல்லாமல் நாமளாக சுயமாக ஒரு விஷயத்தை தேடும்போது தான் கொஞ்சமாக வட்டிக்கு வாங்கிக்கிறேன்னு போகிறது மொத்தமாக அழிஞ்சு போகிறது. இந்த வட்டிக்கு வாங்கிட்டு பிரச்சனையில் வர்றாங்களா, அவ்வளோ பேர் என்ன பண்ணுறாங்க, ஆரம்பத்தில் வட்டிக்கு போயிடுறாங்க. வட்டிக்காரனுக்கு பணம் கொடுக்க முடியாத நம்மள தான் இங்கே வந்து தீர்வு தேடுறாங்க. எப்படி முடியும், சாத்தியப்படுமா? எங்கிட்ட சண்டை போடு அப்படின்னு கடவுள் சொல்கிறாரு, சண்டையெல்லாம் போட்டு பார்க்கறது. கடவுளோட சண்டை போட்டு ஜெயிக்க முடியுமா? கடவுள் சொல்கிறாரு, நீ வட்டிக்கு போனீங்கன்னா எங்கிட்ட சண்டை போட ரெடியாக ஆயிக்க அப்படின்றாரு. நான் போட்டு பார்க்குறேன், உன்னோட கொஞ்சம் சண்டை போட்டு பார்க்குறேன், முடியாட்டி நான் வேணா அடுத்த தீர்வு பார்க்குறேன்னு இவங்க போய் இறங்கிடுறாங்க. யார் செய்தி தெரிஞ்சவங்களே அப்படி இறங்கிடுறாங்க. அப்புறம் தீர்வு தேடி இந்த பக்கம் வராங்க. அப்போது இது எல்லாத்துக்குமே தீர்வு எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் படைச்சவனுடைய வழிகாட்டுதல் தான் இருக்குது. இந்த குரானை வாங்கி படிங்க. குரானில் சொல்லக்கூடிய செய்திகள் அனைத்துமே ஒரு மனிதனுடைய வாழ்விலிருந்து மரணம், மரணத்துக்கு பின்னாடி உள்ள வாழ்க்கைக்கான தீர்வு தான். இது வந்து சடங்கு ரீதியாக படிக்கிற வேத புத்தகமாக மாற்றிக்கிட்டாங்க. அதனால மக்களுக்கு போய் செய்தி சேரலை. ஒவ்வொரு பகுதியுமே ஒவ்வொரு வழிகாட்டுதல் இருக்கும். அப்போ இந்த வழிகாட்டுதல், அதாவது மனுஷங்கள் எல்லாருமே தவறக்கூடியவங்க தான். எல்லா மனிதர்களுக்கும் தவறு வந்து வாழ்க்கையில் வரும். தவறுலேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் வழிகாட்டுதல் இதில் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இது எல்லாத்தையுமே சடங்காக்கி விட்டதுனால தீர்வு தெரியாமல் தவறில் விழுந்துடுறாங்க. அப்புறம் மீள்றதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. இப்போ அப்படிப்பட்ட சிரமங்கள் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொன்னால் எல்லா சப்ஜெக்டையும் பேசுது இஸ்லாம். ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து திரும்ப மரணிக்கிற வரைக்கும் உள்ள எல்லா விஷயங்களையும் பேசுது. இப்போ அனைத்து விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும்னா இது ஒன்று தான் தீர்வு. இந்த தீர்வை நோக்கி உங்களை அனைவரையும் அழைத்தவனாக வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹ்ரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த மதுவில் மாட்டினவங்க எல்லாருக்குமே ஒரு தீர்வு எடுத்து கொடுத்துருக்கோம் வேறு வேறு வழிகளில்.
எல்லாருக்குமே தீர்வு கொடுத்துருக்கோம். அந்த தீர்வுக்கான விஷயங்கள் தான் இங்கே நடக்கும். நம்ம அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் தொடர்பு கொள்ளலாம். யாராவது வீட்டில் மதுவுக்கு அடிக்ட் ஆகியிருக்காங்க, நீண்ட நாள் ஆயிடுச்சு, தொடர்பு கொள்ளலாம்.